தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். 2026 Group 4, Group 2, Group 1 exam focus பண்ணி நம்ம வந்து ஆன்லைன் கிளாஸ் மற்றும் டெஸ்ட் அடங்கிய அரசன் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்ச் லான்ச் பண்ணியிருந்தோம், ரைட்டா? அந்த பேட்ச் லான்ச் பண்ணி நிறைய ஸ்டூடெண்ட் ஜாயின் பண்றீங்க. அதுல ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறீங்க, ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, சார் நான் ஜாயின் பண்ணிடுறேன், கிளாஸ்ல ஒர்த்தா இருக்குமா சார், நான் பாஸ் பண்ணிடுவேன் 2026ல, எனக்கு போஸ்டிங் கிடைச்சிருமா, நீங்க நடத்துற கிளாஸ்ல எக்ஸாமுக்கு வந்துருமா, நான் எப்படியாவது வந்து 200க்கு ஒரு கட் ஆஃப் ரீச் பண்ணி 160 170 மேல எடுத்துருவேனா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறீங்க, ரைட்டா? அதுக்கு நான் வந்து ஒரு கிளாரிட்டியான பதில் இந்த வீடியோல சொல்றேன். ஏன்னா நீங்க ஜாயின் பண்ணதுக்கு முன்னாடி ஒரு கிளாரிட்டி முக்கியம், ஒரு மைண்ட் செட் முக்கியம். அதனால உங்க மைண்ட் செட் பண்ணிடுறேன். அது மட்டும் இல்லாம இன்னொரு கேட்குறீங்க, சார் கிளாஸை கவனிக்கணுமா சார், ஸ்கூல் புக் மட்டும் பத்தாதா, ஸ்கூல் புக் மட்டும் படிச்சுட்டு வந்து நான் டெஸ்ட்டை மட்டும் போடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறீங்க. அதுக்கும் சேர்த்து நான் பதில் சொல்றேன், ரைட்டா? ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன கேட்குறீங்க அப்படின்னா, வகுப்பு ஒர்த்தா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்குறீங்க, ரைட்டா? இந்த ஒர்த்தா இருக்குமா, அந்த ஒர்த்துங்கிற வார்த்தை இருக்குல்ல, அது ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மீனிங் கொடுக்கும். ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி நினைச்சிருப்பாங்க, இப்படி இருந்தா ஒர்த்தா இருக்கும், கதையோட சொன்னா ஒர்த்தா இருக்கும்னு நினைப்பாங்க, கான்செப்டோட நடத்தினா ஒர்த்தா இருக்கும்னு நினைப்பாங்க, அதாவது ஒரு ஒரு பின்னணி பேக்ரவுண்டை சொன்னா ஒர்த்தா இருக்கும்னு நினைப்பாங்க, ஷார்ட்கட்டோட நடத்தினா ஒர்த்தா இருக்கும்னு நினைப்பாங்க. ஸோ ஒர்த்துங்கிற வார்த்தைக்கு ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனா என்ன கேட்டீங்கன்னா அதை தாண்டி இன்னொன்று இருக்கு, அதையும் சொல்றேன், ரைட்டா? ஸோ ஒர்த்தா இருக்குமாங்கிறத நான் புரிஞ்சு உங்கள்கிட்ட நீங்க பேசுற வரைக்கும் நான் புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, டக்குன்னு புரியும்படி இருக்கணும், பார்த்தானே டக்குன்னு புரிஞ்சிடும், ரைட்டா? டக்கு டக்கு டக்குன்னு ஒரு ஒரு டாபிக் முடியணும். பிரசிடென்ட்னு எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், கான்ஸ்டிடியூஷன்ல அரசியலமைப்பு சட்டம் அந்த முகவரைன்னு எடுத்துக்கிட்டோம்னா, இல்லைனா எக்கனாமிக்ஸ்ல ஐந்தாம் திட்டம்னு எடுத்துக்கிட்டோம்னா, இல்லைனா இன்ஃபிளேஷன் பணவீக்கம்னு எடுத்துக்கிட்டோம்னா, இல்ல யூனிட் 6ல பாலாகாரம்னு எடுத்துக்கிட்டோம்னா, அதோட கதை அதோட பின்னணி எல்லாத்தையும் சொல்லி டக்குன்னு புரிய வைக்கிற மாதிரி இருக்கணும் சார் அப்படிங்கிறது மெஜாரிட்டியா ஒத்துங்கிறது இதான் அர்த்தம்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அப்படி நினைச்சீங்க அப்படின்னா அப்படிதான் இருக்கும் கிளாஸும், ரைட்டா? அதுல எந்த மாற்ற கருத்து இல்ல, டக்குன்னு புரியும்படி தான் இருக்கணும். ஏன்னா நமக்கு பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கை படிச்சா வேகா இருக்கும், அப்படியே லைன் பை லைனா அது அப்படியே ஒரு இமேஜினேஷனா கொண்டு வந்து உங்க கண் முன்னாடி நிப்பாட்டணும். இதான் என்னோட ஆசை. அது யூடியூப்லேயே பார்த்துருப்பீங்க, பிளஸ் ஆப்ல இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு டாபிக் வைஸ் வந்து ஃபுல்லா கவர் பண்ணிருப்போம். ஸோ டக்குன்னு புரியும்படி தான் இருக்கும், ரைட்டா? அதனால அதுல எந்த மாற்ற கருத்து இல்லை, டிக் மார்க். கான்செப்ட் எல்லாமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. கான்செப்ட் எல்லாமே கண்டிப்பா உண்டு, ரைட்டா? நான் கிளாஸ்னு ஒன்று நடத்தினாலே அதோட பின்னணி என்ன, ஏன் இப்படி வந்துச்சு, காலகட்டம் என்ன, எல்லாத்தையும் சேர்த்து தான் நடத்திருப்பேன். அது மாதிரி தமிழா இருக்கட்டும், தமிழ் இலக்கணமா இருக்கட்டும், இலக்கியமா இருக்கட்டும், அதே மாதிரி மேத்ஸா இருக்கட்டும், ஜிஎஸ்ஆ இருக்கட்டும், ஜிஎஸ்ல ஜாகிரபியா இருக்கட்டும், பாலிட்டியா இருக்கட்டும், ஐஎன்எம்மா இருக்கட்டும், எல்லாமே கான்செப்டோட நடத்திருப்பேன். ஸோ கான்செப்டா இருக்குமா சார், நல்லா புரியும்படி இருக்கணுமா அப்படிலாம் கேட்டீங்கன்னா கண்டிப்பா கான்செப்டாகவும் இருக்கும், ஒர்த்தா இருக்கும். அதை மைண்ட்ல அப்படியே நிக்கணும். இதான் ஒர்த்துக்கான இன்னொரு மீனிங், ரைட்டா? மைண்ட்ல நான் அப்படியே பார்த்தாலே அப்படியே மைண்ட்ல நச்சுன்னு பதியணும் சார், ரைட்டா? அப்படியே பொட்டல அடிச்ச மாதிரி இருக்கும் சார் அப்படின்னு கேட்டா அப்படிதான் இருக்கும், ரைட்டா? ஸோ மைண்ட்ல அப்படியே நிக்கணும். இதெல்லாம் நான் சொல்றது வந்து கிளாஸ் என் பாயிண்ட் ஆஃப் வியூல எல்லாமே அப்படிதான் இருக்கும். ஆனா நீங்களும் ரைட்டா ஒர்த்தா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேக்குறீங்கன்னா, நானும் நீங்க ஒர்த்தா படிக்கணுங்கிறதுன்னு சொல்லணும்ல. என்ன ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு டீச்சரா நானும் உங்கள்கிட்ட எதிர்பார்ப்பேன்ல, சரி இந்த சைடு எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம், நீங்களும் ஒர்த்தா படிக்கணும்ல. ஸோ அதையும் நான் சொல்லிக்கிறேன், ரைட்டா? ஸோ மைண்ட்ல அப்படியே நிற்கும், அதுல எந்த மாற்ற கருத்து இல்லை, ரைட்டா? அப்படியே கன்சிஸ்டன்டா படிச்சீங்கன்னா கண்டிப்பா பாஸ் பண்ணலாங்க, அவ்வளவுதாங்க சொல்றேன்.
பின்னணி கதை, ஷார்ட்கட் எல்லாமே இருக்கும். எங்க ஷார்ட்கட்டோ அங்க ஷார்ட்கட்டை இறக்கணும். நிறைய பேர் இப்போ என்ன ஆயிட்டாங்கன்னா எல்லாத்துக்கும் ஷார்ட்கட்டை போடுறாங்க. இந்த ஒரு பாட்டுலாம் பாட்டி ஒரு சில ஃபைனான்ஸ் கமிஷன்லாம் வீடியோ போட்டேன். இப்போ ரீசெண்டாக நிறையா இந்த லிஸ்ட் ஆஃப் பிரசிடென்ட்லாம் வீடியோ போட்டேன். இதெல்லாம் வந்து இந்த லிஸ்ட் ஆஃப் பிரசிடென்ட்டை மனப்பாடம் பண்ற மாதிரி இருக்கு, அங்க பாட்டு தேவை. ஃபைனான்ஸ் கமிஷன் லிஸ்ட்டை மனப்பாடம் பண்ற மாதிரி இருக்கு, நிதி ஆணையத்தை அங்க பாட்டு தேவை. எல்லாத்துக்கும் பாட்டு போடுறது, எல்லாத்துக்கும் ஷார்ட்கட் போடுறது என்ன பொறுத்த வரைக்கும் லேட்டஸ்ட் ட்ரெண்ட்ல டிஎன்பிஎஸ்சி கேட்டுட்டு இருக்காங்களே அதுல அந்த மாதிரி கேள்விகள் இந்த லேட்டஸ்ட் ட்ரெண்டை பொறுத்த வரைக்கும் என்ன பொறுத்த வரைக்கும் அது அந்த அளவுக்கு வந்து என்ன சொல்ற ஒரு சாதுரியமான ஒரு விஷயம் இல்ல. எங்க கான்செப்டோ அங்க கான்செப்ட், எங்க ஷார்ட்கட்டோ அங்க ஷார்ட்கட்டை இறக்கு, எங்க லாஜிக்கோ அங்க லாஜிக்கை இறக்கு, இப்படிதான் கொண்டு போகணும். ரைட்டா? அதனால அந்த மாதிரி பின்னணி கதையோட ஷார்ட்கட்டோட எல்லாம் சேர்ந்து தான் இருக்கும். ரைட்டா? ஸோ ஒத்துக்காக மீனிங் வந்து பின்னணி கதையும் இருக்கணும், ஷார்ட்கட் இருக்கணும் நீங்க சொன்னீங்கன்னா இருக்கும். பைலிங்குலா கிளாஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பீங்க, பைலிங்குலா தான் இருக்கும். ரைட்டா? ஸோ இந்த அஞ்சு விதமான விஷயமும் நம்ம வந்து பேட்ச், அதாவது இந்தியன் பேட்சா இருக்கட்டும், எந்த பேட்சா வேணா சரியா, இது வரைக்கும் நீங்க ஜாயின் பண்ண எந்த பேட்சா, சிட்டிசன் பேட்ச், எந்த பேட்சஸ் வேணா, குறிப்பா அந்த அரசன் பேட்ச் இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம், எல்லா பேட்சஸும். அது மட்டும் இல்லாம இன்னொன்று சொல்லிக்கிறேன், நீங்க எந்த பேட்ச்ல எந்த ஷெடியூல்ல எந்த டெஸ்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்களோ அது கடைசி வரைக்கும் அதே ஃபாலோ பண்ணுங்க. ரைட்டா? ஏறத்தாழ வந்து இப்போ நம்ம லான்ச் பண்ண Indian batch, citizen batch, Arasan பேட்ச்ல கூடிய டெஸ்ட் கொஸ்டின்ஸ் ஏறத்தாழ சிமிலரா தான் இருக்கும். அதனால உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த பேட்சோ அது உங்கள்ல இருந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து 6 மாசம் அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அதுக்கப்புறம் அடுத்த மாசம் நம்ம வேற ஏதாவது சொன்னாலும் கூட, வேற ஏதாவது பேட்ச் சொன்னாலும் கூட நீங்க இந்த batch majority of the students வந்து இந்தியன் பேட்ச் தான் இப்போ ஃபாலோ பண்ணி கொண்டு போகணும். அதாவது பழைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இந்தியன் பேட்சான ஷெடியூலை ஃபாலோ பண்ணி கொண்டு போங்க. ரைட்டா? அதான் சொல்லிக்கிறேன். அரசன் பேட்ச்ங்கிறது எக்ஸ்க்ளூசிவா இப்ப ஃப்ரெஷர்ஸ் யாராவது ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க, பிளஸ் இப்ப ஹவுஸ் ஒய்ஃப், ஜாப் வைஸ் இந்த மாசம் ஜாயின் பண்றவங்க இந்த அரசன் பேட்ச். ரைட்டா? ஸோ இந்த 5 பாயிண்ட்டுமே வந்து ஒர்த்துக்கான அர்த்தம் நீங்க சொன்னீங்கன்னா இந்த 5 பாயிண்ட்டுமே உண்டு. ரைட்டா? நம்ம வகுப்புல நம்ம கிளாஸஸ்ல உண்டு. இது எல்லாமே வந்து டெஸ்ட்லயும் உண்டு. டெஸ்ட்லயும் குவாலிட்டியான கொஸ்டின்ஸ் கேட்கறது, கொஞ்சம் யோசிக்க வைக்கிற கொஸ்டின்ஸ் கேட்கறது எல்லாமே டெஸ்ட்டும் அப்படிதான் சொல்றேன். ரைட்டா? கிளாஸஸ் மட்டும் இல்ல, டெஸ்ட்டும் சேர்த்து. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இந்த அஞ்சையும் தாண்டி ஒரு வகுப்பு ஒர்த்தா இருக்குமா அப்படிங்கிறதுக்கு அந்த டிசைடிங் ஃபேக்டர், அந்த தீர்மானிக்கும் காரணி என்ன பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த அஞ்சை தாண்டி ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்னா, இது எல்லாத்தையும் தாண்டி கிளாஸ்ல கவனிக்கிறீங்க, கிளாஸ்ல நடத்துறது, கிளாஸ்ல இருக்கக்கூடிய அந்த பாயிண்ட்ஸ் இருக்குல்ல, நான் சொல்றது பேட்ச்ல கவனிக்கிறது, யூடியூப்ல ரிவிஷன் எல்லாமே ரைட்டா எல்லாம் சேர்த்து சொல்றேன். கிளாஸ்ல கவனிக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த நடத்துற அந்த பாயிண்ட்ஸ், அது அப்படியே எக்ஸாம்ல வரணும். ரைட்டா? அதுக்காக தான் நான் ஒவ்வொரு எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கான டிஃபிகல்ட்டி லெவலுக்கான ஒரு வீடியோ போடுவேன், குவாலிட்டி எப்படி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு வீடியோ போடுவேன், அப்புறம் அதுக்கான ப்ரூஃப் வீடியோ போடுவேன். எடுத்து பாருங்க. ரைட்டா? குரூப் 2 எக்ஸாம், குரூப் 4, பழைய குரூப் 4 எக்ஸாம் சொல்லிட்டு எல்லா ப்ரூஃப் வீடியோ போட்டிருக்கேன். 100க்கு இத்தனை கொஸ்டின், 80 கொஸ்டின் கேட்டாங்க, 175 கொஸ்டின் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு ப்ரூஃபோட நம்ம கிளாஸ்ல எந்த பாயிண்ட்ல எந்த செகண்ட்ல சொல்லிக்கணும் ப்ரூஃபோட சொல்லியிருப்பேன். அதனால எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒர்த் அப்படிங்கிறத யார் வேணா சும்மா உங்களுக்கு புரியற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி என்ன சொல்ற ஆக்ரோஷமா இல்லை எப்படி வேணா எடுத்துடலாம் கிளாஸை, உங்களுக்கு புரிய உங்களை கவர்ந்துடலாம், உங்களை ஈஸியா வந்து இங்க பத்தியா வேலு நாச்சியார் அங்கன்னு சொல்லிட்டு கவர்ந்துடலாம். ஆனா அது முக்கியம் இல்லை. அதை தாண்டி இப்பெல்லாம் லேட்டஸ்ட் ட்ரெண்ட்ல என்னன்னா அதை தாண்டி யோசிக்கணும். அதை தாண்டி கிளாஸ்ல நடத்துறது எல்லாமே எக்ஸாம்ல வரணும், குறி வச்சா வெல்லணும், ஒவ்வொன்றும் பொட்டல அடிச்ச மாதிரி இருக்கணும், ரைட்டா? அதனால அப்படி இருக்கிறதா என்னை பொறுத்த வரைக்கும் உச்சகட்ட ஒத்துன்னு நினைப்பேன், ரைட்டா? அதுக்கான நம்ம ப்ரூஃப் வீடியோல அப்பப்போ போடுவேன். ஸோ இதுதான் வந்து மிக மிக முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து நம்ம கிளாஸஸில் இருக்கும், ஆன்லைன் கிளாஸஸில் ப்ளஸ் டெஸ்ட்லையும் ப்ளஸ் பிடிஎஃப் எல்லாமே அப்படி தான் இருக்கும், ரைட்டா? நான் சில ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டுட்டீங்க, இந்த பேட்ச் லான்ச் பண்ணதுக்கப்புறம் இந்த சில கேள்விகள் சில ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டீங்க, அதையும் நான் கிளாரிஃபை பண்ணிடுறேன் இந்த வீடியோ. அதுக்காக தான் நான் இதை இது பண்ணுறேன், அப்லோட் பண்ணுறேன். அதே மாதிரி அடுத்து வந்து வீட்டில் படிப்பது அசஸ் அகாடமி. அதாவது நான் இப்போ வீட்டிலே படிக்கிறேன், இல்லை நான் ஆன்லைன் கிளாஸில் படிக்கிறேன், இல்லை ஆஃப்லைன் கிளாஸ், இல்லைனா வீட்டில் படிக்கிறேன் அகாடமியில் படிக்கிறேன், ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? இல்லை வீட்டில் படிச்சே இது பண்ண முடியுமானா கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். வீட்டில் படிச்சே, ரைட்டா, அப்படியே அங்கங்கே கவனிச்சு ஏதாவது யூடியூப் அது மாதிரி கவனிச்சு பாஸ் பண்ண முடியுமானா முடியும், ரைட்டா? அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, அதே மாதிரி ஸ்கூல் புக் மட்டும் போதாதா அப்படின்னு சொல்லிட்டு சில ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறீங்க. அதுக்கு நான் சொல்கிறேன் ஏன் அப்படின்னா, இப்போ வீட்டில் படிப்பதா அசஸ் அகாடமி, அசஸ் ஸ்கூல் புக் மட்டும் போதாதா, இது எல்லாமே ஏன் இப்போ சர்ச்சைக்குரிய கேள்வியாக வருது அப்படின்னா, லேட்டஸ்ட் ட்ரெண்டில் டிஎன்பிஎஸ்சி வேற மாதிரி மாறிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம அப்டேட்டடாக சில விஷயத்தை தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். இப்போ ஸ்கூல் புக் மட்டும் போதாதான்னு ஒரு கேள்வி கேட்குறீங்களா, ரைட்டா? வீட்டில் மட்டும் நான் ஸ்கூல் புக் மட்டும் வச்சு படிக்கிறேன் அப்படின்னா, ஸ்கூல் புக்கை ஒரு வரி வரியாக இருக்கும், அந்த வரியில பின்னணி இருக்காது. அதாவது சில நபர் ஃபிலாசபர்லாம் சொல்லுவாங்க, தத்துவ ஞானிகள்லாம் சொல்லுவாங்க, ரீட் பிட்வீன் the லைன்ஸுங்குவாங்க. ரெண்டு லைனை ரீட் பண்றது முக்கியம் இல்ல, ரெண்டு லைனுக்கு இடையில இருக்கிறத ரீட் பண்ணுங்குவாங்க. அதாவது அதோட பின்னணி என்னன்னு சொல்லிட்டு உன் மைண்ட்ல ஓடணுங்குவாங்க, ரைட்டா? அந்த கியூரியாசிட்டி முக்கியம். இந்த பர்ப்ளெக்சிட்டி ஏஐன்னு நினைக்கிறேன், அதோட அரவிந்த் ஸ்ரீனிவாசன் இன்டர்வியூ பார்த்தேன். அதில் அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, நாலேஜ்ல யார் வேணா வாங்கிடலாங்க, நாலேஜ்னா யார் வேணா ஒரு பேஜை மனப்பாடம் பண்ணி மைண்ட்ல வச்சுக்கலாம், அது ஏஐ இன்னைக்கு டேட்ல செஞ்சுட்டு போயிடும். கியூரியாசிட்டி மட்டும்தான் யார்கிட்டருந்தையும் கடன் வாங்க முடியாது, அது தனக்கே உரியது, அது தனக்கே உரிய ஒரு யூனிக்கான விஷயம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ கியூரியாசிட்டி அந்த அளவு முக்கியம். கியூரியாசிட்டி இருந்தாதான் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் படிச்சு மைண்ட்ல ஏற்ற முடியும். நாலேஜை விட கியூரியாசிட்டி முக்கியம். ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் நாலேஜ் மட்டும்தான் உங்களால் வாங்கிக்க முடியும். அதுக்கு பின்னாடி இருக்கிற கியூரியாசிட்டி என்ன, ஒரு 42 சட்டத்திட்டம் போடுறாங்கன்னா அதுக்கு இந்திரா காந்தி எந்த அளவுக்கு மெனக்கட்டாங்க, அதெல்லாம் ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த உணர்ச்சி இருக்காது, அந்த எமோஷன் இருக்காது ஸ்கூல் புக்கில். இப்போ எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா, இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டில் கேட்குற கேள்வியை பாருங்க. இப்போ இந்த கேள்வியை பாருங்க, குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்ற நீதிபதிகளை நியமனம் செய்கிறார். கூற்று. காரணம், நீதிபதிகளை நியமனம் செய்யும் பொழுது சட்ட அமைச்சரையும் கலந்தாலோசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு காரணம், ரைட்டா? அதாவது இந்த case of appointment of the judges the law minister of India should always be consulted. இதான் கூற்று காரணம். இது அப்படியே ஸ்கூல் புக்ல எங்க இருக்குங்கிறத நான் காட்டுறேன், ரைட்டா? இந்த இடத்துல இருக்கும். இந்த இடத்துல தான் உச்சநீதிமன்ற நீதிபதிகளை எப்படி நியமனம் செய்வாங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அப்படியே இருக்காது. அதாவது நியமனம் சொல்லிட்டு தான் இருக்கும் தவிர அதுல லா மினிஸ்டர் நியமனம் செய்யலாம் அப்பெல்லாம் இருக்கவே இருக்காது, ரைட்டா? அப்ப இது இந்த பாருங்களேன், உச்சநீதிமன்ற நீதிபதியை நியமனம் செய்வதற்கு தலைமை நீதிபதி உச்சநீதிமன்றத்தில் இதர 4 மூத்த நீதிபதிகள் கொண்ட குழுவின் கொலிஜியம் கலந்தாலோசிக்க வேண்டும். இப்ப இந்த 4 லைனும் படிச்சா உங்களுக்கு உண்மை புரியாது. கொலிஜியமா என்ன? கொலிஜியம்னா என்ன? 4 மூத்த நீதிபதியா? அது யாரு? ஒன்னும் புரியலையப்பா. கொலிஜியம்னா என்னங்கிறத இங்க கொடுத்துருக்க மாட்டாங்க.
ரைட்டா? அப்ப நம்ம கிளாஸ்ல பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொலிஜியம்னா என்ன, அதாவது கொலிஜியம் முறை நான் செட்டா சுப்ரீம் கோர்ட்டோட பார்ட் 1 வீடியோல டைமிங் 3:32:30 செகண்ட். இது ஆக்சுவலாக நம்ம ப்ரூஃபுக்காக எடுத்தது, ரைட்டா? அது உங்க எக்ஸாம்பிளுக்காக இப்போ சொல்றேன். அதாவது குரூப் 4 எக்ஸாம் ப்ரூஃபுக்காக எடுத்து வச்சிருக்கோம் நிறைய. அதை இன்னும் அந்த வீடியோ வெளியில எக்ஸாம்பிள் சொல் கொலிஜியம் முறைன்னு சொல்லிட்டு நான் ஒன்று சொல்லியிருப்பேன். இங்க பாருங்க, கொலிஜியம் முறையில நீதித்துறை மட்டும் தான் தலையிட முடியும், சட்டத்துறையோ நிர்வாகத்துறையோ தலையிட முடியாதுன்னு சொல்லியிருப்பேன். அப்ப நீதித்துறை இருக்கக்கூடிய நீதிபதிகளை நீதித்துறையே தேர்ந்தெடுக்கும், வேற யாரும் வரக்கூடாது. வேற யாரும் அமைச்சரோ பிரதமரோ பிரசிடென்ட்டோ அவங்க சொல்றதெல்லாம் நீதித்துறை கேட்க முடியாது. நீதித்துறையில் இருக்கக்கூடிய நபர் நீதிபதிகளை ஜட்ஜஸை நீதித்துறையை தான் செலக்ட் பண்ணும். அது இப்போ தான் கொலிஜியம் முறைன்னு சொல்லியிருப்பேன். அது எந்த வழக்கில் வந்திருக்கு, எந்த வழக்கில் அதை அறிமுகப்படுத்துறாங்கன்னு சொல்லியிருப்பேன் உச்சநீதிமன்றம். இது ஸ்கூல் புக்கில் இருக்காது. அப்போ ஸ்கூல் புக்கில் பொறுத்த வரைக்கும் உங்களால் ஒரு ஃபேக்ட்ஸ் மாதிரி தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஓகே, கொலிஜியம் அண்டர்லைன் பண்ணு, ஓகே இது அண்டர்லைன் பண்ணு, உங்களால் அண்டர்லைன் மட்டும் தான் பண்ண முடியும். அதை தாண்டி அதோட டெப்த்னஸ், அது இது தெரியணும்னா என் கிளாஸ் நம்ம கிளாஸ் அதுக்காக சொல்ல, யார் வேணா அட்டன் பண்ணுங்க, எங்க அகாடமி வேணா படிங்க. ஆனா அதுக்கான அந்த கான்செப்ட், அந்த பின்னணி முக்கியம், அது என்ன ரூட்டு முக்கியம், ரைட்டா? ஏன் பாருங்களேன், இப்ப இதுல காரணத்துல பாருங்களேன், காரணத்துல என்ன சொல்றாங்க, நீதிபதிகள் நியமனம் செய்யும் பொழுது சட்ட அமைச்சரையும் கலந்தாலோசிக்க வேண்டும். அடிப்படையாவே தப்பா இருக்கா? நான் கொலிஜியம் வகுப்புல சொல்லியிருப்பேன், நானே நிறைய ரிவிஷன்லையும் சொல்லியிருப்பேன். கொலிஜியம் முறைனா நீதித்துறையில இருக்கிற நபர்களை தேர்ந்தெடுப்பது நீதித்துறை மட்டும்தான், சட்டத்துறையில தலையிடாது. அமைச்சர்லாம் தலையிட மாட்டாங்க, பிரைம் மினிஸ்டர்லாம் தலையிட மாட்டாங்க, வேற எந்த அமைச்சரும் தலையிட மாட்டாங்க. ஸோ இப்போ அடிப்படையாகவே இது தப்புன்னு சொல்லிட்டு அசால்ட்டாக அடிச்சிடலாம். ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம் அந்த ஸ்கூல் புக்குக்கும் நம்ம இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது. இன்னொரு ரெண்டாவது சும்மா லாஸ்ட்டாக இன்னொன்று சொல்லிட்டு முடிச்சிடுறேன். இப்போ இன்னொரு கூற்று பாருங்க, அதே பாலிட்டியில் இது குரூப் 2, போன கொஸ்டின் குரூப் 4, இது குரூப் 2. இந்திய அரசியலமைப்பு சட்டம் மிகவும் குறிப்பாக நீதி புனராய்வு அதிகாரத்தை குறிப்பிடுகிறதுன்னு சொல்லிட்டு கூற்று சொல்றாங்க. அதாவது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல ஜுடிஷியல் ரிவ்யூ பத்தி சொல்லியிருக்காங்க, நேரடியாகவே சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, மிகவும் குறிப்பாகனா ஸ்பெசிபிக்கலி நீதித்துறை மறு ஆய்வுன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிக்கலே இருக்கு. அந்த மாதிரி மறைமுகமா சொல்லியிருக்காங்க, கூற்று அதான் சொல்லியிருக்காங்க. இங்க கேள்வி என்ன வந்திருக்கும் அப்படின்னா கூற்று தவறுன்னு வந்திருக்கும். காரணம் சரி, ஏன்னா ஜுடிஷியல் எக்ஸ்பாண்டட் ஸ்கோப் ஜுடிஷியல் காரணம் சரி, ஆனா கூற்று தவறுன்னு வந்திருக்கும். இப்போ இது நீங்க ஸ்கூல் புக்ல படிக்கிறப்ப எங்க படிப்பீங்க அப்படின்னா இது நிறைய இடத்துல இருக்கு. நானும் எல்லா இடத்துலையும் சர்ச் பண்ணிட்டேன், கரெக்டாக அந்த கொஸ்டினுக்கு ஏற்ற மாதிரி எங்கேயுமே சொல்ல. அதாவது இப்போ நீதித்துறை சீராய்வுனா என்னன்னு சொல்லி இங்க கொடுத்துருப்பாங்க. அரசாங்கத்தோட ஒரு சட்டத்தையோ நிர்வாகத்தோட ஒரு கொள்கையையோ சரி பார்த்து அது கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக இருந்துச்சுன்னா நீதித்துறை அதை நீக்க முடியும். இது இப்போதான் நீதித்துறை சீராய்வு, நீதித்துறை மறு ஆய்வு, நீதித்துறை புலனாய்வு என்ன வேணா சொல்லிக்கலாம். ஜுடிஷியல் ரிவ்யூ அவ்வளோதான் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஆனா மேல கொஸ்டின்ல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா இந்த ஜுடிஷியல் ரிவ்யூ கான்ஸ்டிடியூஷன்ல குறிப்பிடப்பட்டிருக்கு, அதாவது குறிப்பிடப்பட்டிருக்குன்னே சொல்லியிருப்பாங்க. இங்க பாருங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டம் மிகவும் குறிப்பாக நீதித்துறை புலனாய்வு அதிகாரத்தை குறிப்பிடுகிறதுன்னு சொல்லியிருப்பாங்க. இதை நம்ம கொஞ்சம் டெப்தா கிளாஸ்ல நடத்துறப்ப நானே சொல்லியிருப்பேன், இந்த ஜுடிஷியல் ரிவ்யூங்கிறது கான்ஸ்டிடியூஷன்ல எங்கேயும் இல்லை, எந்த ஆர்டிகலும் இதுக்கு ஒதுக்கல, ஆனா மறைமுகமாக தான் ஆர்டிகல்ஸ் அம்பேத்கர் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். ஸோ அப்போ நம்ம இது அமெரிக்காலேருந்து எடுக்கப்பட்டது அதெல்லாம் சேர்த்து சொல்றப்ப இந்த கரெக்டாக ஜுடிஷியல் ரிவ்யூங்கிற டாபிக்ல டைமிங் 16/3 நம்ம கிளாஸ்ல ஆன்லைன் கிளாஸ்ல ஆப்ல சொல்லியிருப்பேன். கிளாஸஸ் வந்து ஆப்ல தான் நடக்கும் சொல்லியிருப்பேன். ஸோ அதனால அப்போ வந்து நமக்கு புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நான் வந்து என் கிளாஸ் இந்த நம்ம கிளாஸஸ் நம்ம பேட்ச் கிளாஸஸ் அதுக்காக நான் சொல்ல, நான் ஜென்ரலாக யூடியூப்லேயும் சொல்லியிருப்பேன் இந்த விஷயத்த. ஆனால் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே வந்து படித்து முடிக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, ரைட்டா? ஒரு பேக்ரவுண்டு தெரிஞ்சுக்கிறது, ஷார்ட்கட்டை போடுறது, லாஜிக்கை தெரிஞ்சுக்கிறது, கான்செப்டை தெரிஞ்சுக்கிறது, பின்னணியை தெரிஞ்சுக்கிறது, ஏன்னா டக்குன்னு மைண்ட் செட் ஆகி ஃபாஸ்ட்டாக முடிக்கிறது, இந்தியா மேலே பற்றோட படித்து ஃபாஸ்ட்டாக முடிக்கிறது, கியூரியாசிட்டியோட படித்து முடிக்கிறது, கிளாஸ் நடத்துறது வரது, இது எல்லாம் சேர்ந்தா ஒர்த்துக்கான டெஃபினிஷனுங்கிறத முன்னாடி சொல்லிட்டேன். ஆனால் இது இங்கே வந்து முக்கியமாக என்ன அப்படின்னா, படித்து முடிக்கிறது மட்டும் இங்கே முக்கியம் இல்லை. எக்ஸாம் பாஸ் ஆனவங்களா வெறும் படிச்சு மட்டும் முடிச்சா அவ்வளோதான், எக்ஸாம் போய் உட்காந்து அப்படியே வாங்கிட்டு வந்திருக்க மாட்டாங்க, பாஸ் ஆகிட்டு வந்திருக்க மாட்டாங்க மார்க்கை வாங்கிட்டு. தாண்டி இன்னைக்கு ட்ரெண்டில் நிறைய அனலைஸ் பண்ணுவது முக்கியம். கொஸ்டின் ஆப்ஷன் எலிமினேஷன் ரொம்ப முக்கியம். ஓகேவா? இதெல்லாம் பொழந்து கட்டியிருப்பேன் நான். தலைவர்கள் சித்தாந்தம் முக்கியம். ஒரு தலைவர் சித்தாந்தம் என்ன, என்ன கொள்கையை ஃபாலோ பண்றார், அதை வச்சு எக்ஸாம்ல கொஸ்டின் அடிக்கலாம், படிக்கலாம் நான் கூட. அப்புறம் கேள்வி வினா விடை சைக்காலஜி முக்கியம். ஒரு கேள்வி எடுக்கிறவங்க என்ன யோசிப்பாங்க, கேள்வி என்ன விதத்துல யோசிச்சு இந்த கேள்வி எடுத்திருக்காங்க, என்ன மாதிரி விடையை வச்சிருக்காங்க, இல்ல எந்த ஆப்ஷன் ஆன்சரா அவங்க யோசிச்சிருப்பாங்க, அதை வச்சு ஆப்ஷன் சின்னு அடிக்கணும், அதை வச்சு ஆப்ஷன் பின்னு அடிக்கணும். இதெல்லாம் முக்கியம் இன்னைக்கு டேட்ல, இதெல்லாம் முக்கியம், ரைட்டா? ஸோ அப்படிதான் வந்து இவங்க ட்ரெண்டில் கேள்வி கேட்குறாங்க. அது குரூப் 4, குரூப் 2, குரூப் 1, அதுக்காக சொல்லிக்கிறேன். அதனால நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த மாதிரி வந்து பேட்ச்ல ஜாயின் பண்ணுறவங்க இந்த மாதிரி ஒர்த்தா இருக்குமா இருக்காதாங்கிறதுக்கு ஒரு தெளிவான ஒரு கிளாரிட்டியை உங்களுக்கு கொடுத்துட்டேன், ரைட்டா? ஒர்த்துங்கிறதுக்கு நான் என்ன டெஃபினிஷங்கிறதும் கொடுத்துட்டேன், ரைட்டா? அதனால வந்து அரசன் பேட்ச் நம்ம ஆஃபர் வந்து 2200 மட்டும்தான். முன்னாடியே நான் முன்னாள் வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஆன்லைன் கிளாஸ் டெஸ்ட் எல்லாம் வந்திருக்கும். 1 இயர் வேலிடிட்டி, கடைசி நாள் நவம்பர் 20 தான். ஞாபகம் வச்சுங்க, இந்த அமௌண்ட் இந்த மாசத்தோட முடியுது. நான் இதை வச்சு நான் அடுத்த மாதம் அப்போல்லாம் இது பண்ணுறதில்ல, இந்த மாதத்தோட உண்மையாலே முடியுது. ஏன் அப்படின்னா குரூப் 4 ரிசல்ட்டுக்காக சில ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டுட்டீங்க, அதுக்காக தான் இந்த ஆஃபர், ரைட்டா? ஸோ இந்த பேட்ச் வந்து நம்ம லான்ச் பண்ணிட்டோம். இந்த பேட்ச்ல உங்களுக்கான டவுட்ஸ்லாம் நான் கிளாரிஃபை பண்ணிட்டேன் இந்த வீடியோவில். யூடியூப்லையும் நான் கொண்டு போவோம். சூப்பர் பிரைன் மெத்தடில் கிளாஸஸ் வந்து தான் இருக்கும், அதே கிளாஸஸ் ஆப்லையும் இருக்கும். அதனால் அந்த மாற்ற கருத்து இல்லை. ஏன்னா சில ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருக்கீங்க சூப்பர் பிரைன் மெத்தட் அடுத்த கிளாஸ் எப்போன்னு சொல்லிட்டு, நாளைக்கே வரும்னு நினைக்கிறேன், ரைட்டா? அதுவும் கொண்டு போவோம். ஸோ அமௌண்ட் வந்து 2200 தான் இந்த பேட்ச், அரசன் பேட்ச்ல. ஸோ ஜாயின் பண்ணோம் அப்படின்னா இந்த ஃபோன் நம்பர் நம்ம அகாடமி ஆஃபீஸ் குருநாத் ஆஃபீஸ்ன்னு சொல்லிட்டு சேவ் பண்ணிக்கோங்க. இந்த ஃபோன் நம்பருக்கு I want to join Arasan batch, என்னது I want to join Arasan பேட்ச்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க, நம்ம அட்மின் உங்களை சேர்த்துருவாங்க, ரைட்டா? ஸோ லிமிடெட் சீட்ஸ் தான். இதான் ஃபோன் நம்பர். இந்த ஃபோன் நம்பரை அகாடமி குருநாத் ஆஃபீஸ்ன்னு சொல்லிட்டு சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிட்டு I want to join Arasan பேட்ச்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க, சேர்த்துருவாங்க. ப்ளஸ் இந்த அரசன் பேட்சோட ஃபீச்சர்ஸ் என்ன, கிளாஸஸ் எப்படி இருக்கும், எதுவும் தெரியல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த அரசன் பேட்ச்க்கான இன்ட்ரோ வீடியோ கொடுக்குறேன், அதை பார்த்துருங்க. கிளாஸஸ் எதில் நடக்கும் அப்படின்னா ஆப்பில் தான் நடக்கும், வெப்சைட்லையும் நடக்கும். ஆப் லிங்க் வெப்சைட் லிங்க்கும் கீழே கொடுக்குறேன், அதையும் பார்த்துருங்க, ரைட்டா? ஜாயின் பண்ணுற ப்ரொசீஜர் வந்து இந்த ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா ஜாயின் பண்ணிடலாம், ரைட்டா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you students.